ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சூரம்பட்டி மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 390 ஸ்கொயர் ஃபீட்டில் 750 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் எடுத்திருக்காங்க, கிச்சன் ஒன்று இருக்குங்க, பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டு இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. சுற்றிலுமே நிறைய குடியிருப்புகள் உள்ள வீடு தாங்க இது. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. இந்த வீட்டோட விலை 17 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.